வணக்கம் என் அன்பு செல்வங்களே. இன்றைக்கு நாம் எளிமை என்ற ஒரு நல்ல பண்பு பற்றி பேசப்போகிறோம். உங்கள் எல்லோருக்கும் நம் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி திரு டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை பற்றி நிச்சயமாக தெரிந்திருக்கும். எளிமைக்கு உதாரணமாக விளங்கியவர் நம் கலாம் ஐயா அவர்கள். தன்னுடைய படிப்பு, அறிவு, பதவி எதை பற்றியும் பெருமைப்படாமல் எல்லோரிடமும், அதாவது ஏழை, பணக்காரன், குழந்தை, பெரியவர், படித்தவன், படிக்காதவன் என்று எந்த வித்தியாசமும் பார்க்காமல் சமமாக பழகி இன்முகத்தோடு பேசுபவர். தன் சாதனைகளை பற்றி பெருமைப்படாமல் கர்வமே இல்லாமல் அன்போடு இருப்பதுதான் எளிமை. ஒரு கதை மூலமாக விளக்கினால் இன்னும் நன்றாக விளங்கும். லூயி பாஸ்டர் என்ற உலக புகழ்பெற்ற ஒரு விஞ்ஞானி ஏழைகளுக்காக தன் மருத்துவ வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மாமேதை. ஒரு முறை ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஜபமாலையை உருட்டிக்கொண்டே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அவர் யார் என்பதை தெரியாமல் ஒரு கல்லூரி மாணவன், இந்த காலத்தில் யாராவது பொது இடத்தில் இப்படி பிரார்த்தனை செய்வார்களா என்று மனதில் எள்ளி நகையாடினான். அதாவது கேலியாக சிரித்து கொண்டான். பின்பு அவர் இறங்கும்போது அவர் பெயரை கேட்டான். உடனே அதிர்ச்சி அடைந்து, உலக புகழ்பெற்ற மருத்துவ விஞ்ஞானி லூயி பாஸ்டரா நீங்கள் என்று அதிசயித்தான். ஆகவே ஒருவர் எளிமையாக இருப்பது எத்தனை நல்ல குணம் என்று பார்த்தீர்களா? நீங்களும் எத்தனை சாதனைகள் புரிந்தாலும் எளிமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். சரியா? மீண்டும் சந்திக்கலாம்.